12 வருட கடனை அடைத்த யுவன் சங்கர் ராஜா வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த SK-வின் பராசக்தி என்ன கடன் தெரியுமா? நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். சிவகார்த்திகேயனின் நடிப்பில் அடுத்து வெளியாக உள்ள படம் பராசக்தி. இந்த படம் வரும் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக உள்ளது. படத்தின் ப்ரமோஷன் வேலைகள் அனைத்தும் சிறப்பாக சென்று கொண்டுள்ளது. இப்படி இருக்கும்போது படத்தின் ஒரு பாடலை யுவன் சங்கர் ராஜா பாடியுள்ளதாக இசையமைப்பாளர் GV Prakash Kumar தெரிவித்துள்ளார். இந்த படத்தில் ஒரு பாடலை பாடியதன் மூலம் யுவன் சங்கர் ராஜா தனது 12 வருட கடனை திருப்பிச் செலுத்தியுள்ளார். அது என்ன கடன் என்பது குறித்து இந்த தொகுப்பில் காணலாம். டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் சுதா கொங்காரா இயக்கத்தில் உருவாகியுள்ள படம் பராசக்தி. இந்த படத்தில் சிவகார்த்திகேயன், ரவி மோகன், அதர்வா, பிருத்திவி பாண்டியராஜன், ஸ்ரீலீலா என பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளது. படத்திற்கு GV Prakash Kumar இசையமைத்து வருகிறார். இது இவரது இசையில் உருவாகும் 100வது படமாகும். ஏற்கனவே இந்த படத்தில் இருந்து ஒரு பாடல் படக்குழு தரப்பிலிருந்து ரிலீஸ் செய்யப்பட்டது. அது ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இது மட்டுமில்லாமல் படத்தின் முதல் பாடலான அடியே அலையே பாடலை இசையமைப்பாளர் ஷான் ரோல்டன் பாடியுள்ளார். மேலும் அவருடன் இணைந்து பாடகி தீயும் பாடியுள்ளார். பாடல் 13 மில்லியன் பார்வைகளை கடந்து நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் படக்குழு மகிழ்ச்சியில் உள்ளனர். இப்படி இருக்கையில் இந்த படத்தின் அடுத்த பாடலை ரிலீஸ் செய்வதற்கான வேலைகளில் படக்குழு களமிறங்கிவிட்டது. இது தொடர்பாக படக்குழு தரப்பிலிருந்து குறிப்பாக இசையமைப்பாளர் GV Prakash Kumar தனது எக்ஸ் பக்கத்தில் பராசக்தி படத்தின் இயக்குனர் சுதா கொங்காரா மற்றும் இசையமைப்பாளரும் பாடகருமான யுவன் சங்கர் ராஜாவுடன் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து லெஜண்ட் யுவன் சங்கர் ராஜா பராசக்தி படத்தில் ஒரு பாடல் பாடியுள்ளார் என்று கேப்ஷன் இட்டுள்ளார். அவரது இந்த போஸ்டுக்கு ரசிகர்கள் லைக்குகளை வாரி வழங்கியுள்ளனர். பராசக்தி படத்தில் பாடல் பாடுவதன் மூலம் யுவன் சங்கர் ராஜா தனது 12 வருட கடனை அடைத்துள்ளார். அதாவது கடந்த 2013ஆம் ஆண்டு வெங்கட் பிரபு இயக்கத்தில் கார்த்தி நடிப்பில் வெளியான படம் பிரியாணி. இந்த படத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருந்தார். இந்த படம் யுவன் சங்கர் ராஜாவுக்கு 100வது படம். இந்த படத்தில் இடம்பெற்ற எதிர்த்து நில் எதிரியே இல்லை என்ற பாடலின் ஒரு பகுதியை GV Prakash Kumar பாடியிருந்தார். இப்படி இருக்கையில் 12 ஆண்டுகளுக்கு பின் GV பிரகாஷ்குமாரின் 100வது படத்தில் யுவன் சங்கர் ராஜா பாடல் பாடி தனது 12 ஆண்டுகால அன்பு கடனை திருப்பிச் செலுத்தியுள்ளார். யுவன் சங்கர் ராஜா குரலில் பாடலை கேட்க ரசிகர்கள் ஆர்வமாக உள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.